வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து இந்த திரட்டு மையத்தில் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த வேலை செய்கிறாக்கள் நிற்கிறா திரட்டு மையம். இன்றைக்கு வந்து சில சில இதுகளை எடுக்க சொல்லியிருக்கிறேன், எடுக்கிறேன் இருக்கிறேன். இந்த கான் இதுகளை எடுக்க சொல்லியிருக்கிறேன். இந்த வேலை செய்கிறாக்கள் நிற்கிறா பாருங்கள். இந்த உறுப்பினர் எங்கட இந்த இது இதை பாருங்கள், இந்த இதெல்லாம் நிறைஞ்ச இடத்துக்கு இந்த போத்தலெல்லாம் கொண்டு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். இதுக்கேற்ற இதெல்லாம் எடுக்க சொல்லி அந்த பீட்டர் சந்தியில் இருக்கிற இன்றைய தூக்க சொல்லியிருக்கிறேன், தூக்குவாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இங்கே கொண்டு வந்து தான் திரட்டு மையம் இதில் இருக்கிறது. இதில் இந்த மாணவர் இன்றைக்கு ஓட நிற்கிறேன், இதில் நிற்கிறா பாருங்கள். இந்த ஊழியர் இவங்க இவரான் சுப்பேச, இதில் நிற்கிறவரான் சுப்பேச சுப்பேச மற்ற ஊழியர் மாதிரி நிற்கிறா பாருங்கள்.
கழிவை மட்டும் போடனா சனம் எல்லாத்தையும்
ரெண்டு பேரை விட்டுட்டு
ஒரு ரெண்டு இன்றைக்கு கதைச்சி போட்டு சில சில வே இதெல்லாம் கதைச்சி போட்டு கதைச்சி கண்டிருக்கிறோம். கதைச்சி சொல்லி எங்களுக்கு விளக்கமாக என்ன கதைக்கிறோம்னு சொல்கிறோமா. நாங்கள் இந்த கழிவுகளை என்ன செய்கிறோம், குப்பைகளை என்ன செய்கிறோன்ட்டு எல்லாரையும் வச்சு கதைச்சி கண்டிருக்கிறோம் பாருங்கள். இதில் நிற்கிறா வேலை அதெல்லாம் இல்லை சுரேன் வாரண்டே நான் விலையில பார்த்து கண்டிருக்கிறோம். பார்ப்போம், வந்தவராக எடுக்கிறோம். ஓகே. ஆ எந்த
சனம் அந்த தரம் பிரிக்காம கொண்டு வந்து சமாளிச்சு எடுக்கலாம், சமாளிப்போம்.
இங்கே பாருங்க எங்களுக்கு சொல்லி யாருக்கா ஏன்னா தரம்.
தரம் பிரிக்க சனம் கொண்டு வந்து தரம் பிரிக்காம அப்படியே ஒ-
வணக்கம்.
வணக்கம். என்னண்டாங்க, அஹ், நாங்க மக்களுக்காக வேலை செய்கிறோம். மக்கள் என்னண்டா கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். என்னண்டா இந்த ம- மத்த பாயிண்டில் கொண்டு வந்து தரம் பிரித்து தந்தா எங்களுக்கும் சுகமா இருக்கும். நாங்க போற இடமெல்லாம் தரம் பிரித்து தந்தா எங்களுக்கும் வேலை செய்ய சுலபமா இருக்கும். எங்களோட தொழிலாளியும் கொஞ்சம் அஹ், கருணை காட்டி எங்களுக்காக மக்கள் இந்த தரம் பிரித்து தரணும் என்று ம- மன்றாட்டோட கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களை ஊராக்கள் உங்களை தெரியும் வேலை செய்கிறவங்களுக்கு எங்களை ஊராக்கள்
ஓ நாங்கள் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மக்கள் தெரியாமே தாரது சில பேர் என்னடா நாங்களும் இரக்கத்துல செய்யறோம். நாங்க வீடு சின்ன வீடுகள்லானே வைக்கல சில ஒன்றா வைக்கிறோம். இர- சில பேர் அந்த ரப்பா கொண்டு வந்து த தராம அவங்க தொழிலாளியோட அன்பா செய்தா நாங்களும் அனுசரித்து உங்களோட நாங்கள் இந்த வேலையை செய்து தருவோம் என்று வாக்குறுதி அளிக்கிறோம்.
நாங்கள் அலோன்ஸ் பண்ணிடுவா சொல்லி பார்ப்போம். சொல்லி பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுவோம். நாங்கள் மாற்றிடலாம் ஐயா, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவோம்.
மாத்தே இல்லாதானே இதை
உங்களுக்கு தெரியும் தானே இந்த ஊரை பற்றி, உங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும் இந்த ஊரில்
இல்ல மக்கள் தெரிவு செய்து தந்தது அந்த தொடர்ந்து பிரைவேட் டிராக்டர் உடைக்க மக்கள் தெரிவு செய்து தந்தது. இப்ப அந்த டிராக்டர் வராதெல்லாம் மக்கள் மக்கள் அஹ், ஒன்றா கலந்து வைக்கிற மக்களையும் புள்ளைய சொல்ல இல்லை. மக்களும் என்னன்னா வைக்க இல்லாத இடம், வசதி இல்லாத இடத்தால மக்கள் அப்ப நாங்கள் அப்ப வேற திட்டங்களை வகுத்து வேற வழியை உங்களோட சேர்ந்து நாங்களும் செய்வோம். நீங்க ஓ தரம் பிரிச்சு இப்ப நாங்க ஏத்துறோம்.
இதுல தரம் பிரிச்சுன்றதால
ஓ தரம் பிரிச்சு இப்ப ஏத்துறோம் பாருங்க. காலம்புறம் வந்தோடனே நாங்க ஃபீல்டுக்கு போகணும். ஆ போக இல்லாம நாங்க வந்து இங்க நின்று ஒரு மணித்தியாலம் தரம் பிரிச்சு தான் வலிக்கிறோம். அப்ப வலிக்கிறதால எங்களுக்கு வேலை கொஞ்சம் லே- மினக்கெடுது.
நீங்க பார்த்து இந்த ஊர் ஊர் நிலைமைகளை பொறுத்து கொஞ்சம் தெரியும் தானே.
ஆமாம், நாங்கள் இந்த மக்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த சங்கத்துக்காகவும் நாங்கள் ஒத்துழைப்பு தான் செய்கிறோம்.
தரம் பிரிச்சு தந்தா நல்ல மண்ணு நினைக்கிறேன். சரியா சொல்றோம்.
சரிங்க, நன்றிங்க.
மற்றது நீங்கள் உடனடியாக இப்போ நீங்கள் அந்த அந்த இது நான் சொன்ன இதோட எடுத்து எடுத்து விடுங்களேன்.
அந்த இதை எடுத்துறோம், இப்போ நாங்கள் எடுத்துறோம். சரி.
ஆ
ஆ, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய மாநகர சபை பிரேட் அலுவலகம் ரெண்டில் நிற்கிறோம். என்னன்னு சொன்னால், விடிய காலமேலிருந்து அவங்க எப்படி வேலை ஆரம்பிக்கிறாங்கன்றதை வந்து நீங்கள் நேராக பார்த்தா தான் தெரியும். சில விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களோட மக்கள் வந்து இந்த பிரட்ட அலுவலகத்தில் கொடுக்குற குப்பைகளை வந்து கலந்தா இந்த பிரட்ட அலுவலகத்தில் வந்து நாங்கள் என்ன மாதிரி வந்தாலும் எடுக்க சொன்னபடியாக கலந்து எந்த குப்பையும் நீங்கள் கொடுக்கலாம்.
இது இங்கே தரம் பிரிச்சு தரம் பிரிச்சு தரம் பிரிச்சா கொடுக்குறோம்.
இப்போ ஏன்னா அது விடிய காலையில் வந்தோடனே அவையல் தரம் பிரிக்கிற வேலையை வந்து செய்து கொண்டிருக்கணும்.
காலம் இங்கே பாருங்க, தரம் பிரிச்சு தான் டைம் போகுது. எங்களை மக்கள் கொஞ்சம் உணர
இதால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு அந்த அலுவலர்கள் வந்த வேலை ஊழியர்கள் வந்து பற்றாக்குறை காரணமாக வந்து அவங்கள தரம் பிரிக்கிறதுலேயே எங்களுக்கு நேரம் போகுது.
அவங்க வேலை செய்கிறாங்க. மாணவர் சங்க உறுப்பினர்கள் வேலை செய்கிறாங்க.
அதுதான் அந்த ஒரு அதில் ஒரு பிரச்சனை உண்டு. ஆனால் இருந்தாலும் எங்கள் மக்கள் நேராக இங்கே கொடுக்க சொல்லியிருக்கோம்.
பத்து பேர் கிட்ட பத்து எத்தனை பேர் வேலை செய்கிறீங்கன்னா
ஆனால் அதை வந்து கொடுக்காம அசண்டத்தனமாக பொது வழியில் எறிகிறதும் வாய்க்காலுக்கு போடுற இதுவும் தான் இருக்குது.
பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர்களாக கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. இங்கே பாருங்க, தரம் பிரிச்சு வந்தாலும் பிரிக்காம
அதால் எங்களோட வேலையும் வந்து வேலை செய்கிறது வந்து பிரச்சனையாக இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்குரிய ஆயத்தங்களை வந்து இப்போ ஓரளவு மட்டுப்படுத்தி இருக்கிறோம், செய்திருக்கிறோம். இப்போ அதால் வந்து புது ரெண்டு வண்டியில் வந்து செய்து கொடுத்துருக்கோம். வண்டியிலுக்குரிய ஆட்களையும் வந்து எடுத்து கொடுத்து எங்களோட மாநகர சபைக்கு வந்து எங்களோட சுகாதார குழு வந்து உதவி செய்து கொண்டிருக்குது. பாவம். ஆனால் எங்களோட மத்தியில் வந்து எங்களுடைய மக்கள் மாறாத வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து இருக்கும். ஆனால் முடிஞ்சளவு மக்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரம் பிரித்து கொடுக்குறத வந்து சரியாக செய்து தரம் தரம் பிரிக்காமையும் எங்களோட ஆட்கள் வந்து எங்களோட ஊழியர்களை வந்து எடுக்க சொல்லியிருக்கிறோம். ஆனால் எடுத்தால் என்ன பிரச்சனைன்னா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இதால் வந்து எங்களோட அவங்களோட வேலையும் மினக்கிறபடியாக உடனடியாக நாங்கள் செய்ய வேண்டிய மாற்றங்கள் சில செய்வோம். தொடர்ந்து நாங்கள் அவங்களோட என்னென்ன செய்வாங்கன்ற விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நன்றி.
அவங்க எங்களை ஊருக்கு குப்பை எடுத்துட்டாங்க. எங்களை ஊர் மக்கள் தான் அவங்க மாற வேணும், மாற வைக்க வேணும். நாங்கள் விழிப்புணர்வு செய்வோம். இந்த மாதிரி காலையில் வந்து ரெண்டு மூணு நிறைய நடந்துருக்கு. வாங்க வாங்க வாங்க.
நாளும்
ஆ
அப்ப லைவ் பூரா என்ன
ஒவ்வொரு நாளும் அஞ்சு மணி இங்க இங்க சின்ன கடையில தொடங்கி அப்படி சுத்தி அஞ்சு மணி வரையும் போவோம். உங்களோட ஏரியா
நாங்கள் என்னன்னா ஒரு பாடி இப்போ நாங்கள் முதல்ல இருந்து சொல்கிறோம், சாரி கொஞ்சம் ஒரு பாடி ஒன்று எடுத்தால் நீ என்ன ரெண்டு பேரை வச்சு வேலை செய்கிறீங்க.
நான் செய்வேன்.
நீங்கள் நீர் நீர் ஒரு ஆள், இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு பேரை வேலைக்கு வைக்கிறீங்க.
ரெண்டு பேர் வேலையை.
வச்சிருந்தால் இந்த கழிவு வந்து இங்கே அணுங்க வருமா? இது வந்து திருப்பி மாறக்கூடாது, சரியா? இந்த கழிவு ஃபுல்லாக குருநார் ஃபுல்லாக எடுத்துக்கணும் எடுத்துக்கணும் வந்து இங்கே கொண்டு வந்து வைப்போம். வைக்க வைக்க இதை நீங்கள் அடுத்த காலையில் என்ன செய்கிறீங்களோ அது உங்களோட வேலை. ஆனால் நீங்கள் வந்து மாணவர் சேவை உங்களோட காலையில் செய்கிறீங்களே அந்த வேலையை தொடர்ச்சியாக உங்களோட வேலை நடந்துட்டு இருக்கணும்.
அது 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 நடந்தது ரெண்டு மணி வரை நடக்கும்.
அப்போதான் இந்த குருநாரில் குப்பை குறைவாக இருக்கும். இது நாங்கள் இப்போ வந்து எங்களை குருநார் புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட நிதியோட இந்த ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி நேரத்தை இந்த எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எங்களோட பணத்தை வச்சு தான் நாங்கள் தரோம், சரிதானே?
ஆமாம்,
சரிங்களா? இது ஆ அப்போ
ஓ விளாங்க விளாங்க
இதுல
நீங்கள்
அது நல்ல திட்டம்.
இதுல என்னன்னு சொன்னா அந்த எடுக்கிற வாடி வாகனம் இருக்குதானே, அதை வந்து காலமையும் மூன்று வாகனத்தோட சேர்ந்து ஓட வைப்போம்.
ஆ
அதை அது அந்த குப்பையும் சாதாரண வரட்டும்.
இப்போ நான் இப்போ ராவனோட
அதுக்கு பிறகு
இப்ப அது காலமுறையில நான் ஒரு அது இருக்கு.
ராவனோட வயசு நான்
இல்லை இல்லை நாங்கள் வேறு ஆட்களை வச்சு செய்வோம்.
வேறு வழியாக போட முடியும்.
வேறு டிரைவரை போட்டு அதையும் குப்பை குறையட்டும், சாதாரண குப்பையும் குறையட்டும்.
அது அதையும் செய்தீங்கன்னா நல்ல, அதையும் குறைச்சா தான் நல்ல.
பிறகு பின்னேரம் ஒரு மணி அப்படி சமையல் கழிவு இருக்கிறது தனியாக போகும்.
மற்றது இந்த போத்தல்,
ம்.
சரியா?
இது சுகம்.
இந்த போத்தல்கள் ஐயா போத்தல்களை சேர்த்து போட்டு நீங்க ஒன்று அங்கே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் காசாக போயிடும்.
இப்ப காலமுறை காலமுறை அது
குருநாருக்கு இருக்கிற முழு போத்தலையும் எடுத்து போட்டு இவர்கிட்ட காய்ச்சி நான் இப்ப முழுக்க
அது ரெண்டு மணிக்கு பிறகு
ஓ ரெண்டு மணிக்கு வாகனம் இருக்காங்க.
எடுக்கிறானா அங்கேயும் போத்தல் கிடக்கியா முழு போத்தலையும் உடனே, சரியா?
இந்த வாகனம் சும்மா இருக்குது, அது குறையும்.
முழு போத்தலையும் ஏற்றுங்க, சரியா?
குறைஞ்சிரும்.
அதான்
சரியா? ஒரு உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தான் கஷ்டமா இருக்கும், அப்புறம் ஈஸியா வந்துடும், சரியா?
ஓ ஆட்டோமேட்டிக்காக பிறகு சனம் பழகிடும்.
ஓ இப்ப என்ன உடனே செய்ய இதா இருக்கும், சரியா? உங்களோட பொறுப்புல இந்த வேலையை நாங்க எடுக்கிறோம். செய்ய வடிவாய் தந்தோடனே இந்த வேலை நீங்க சரியா?
நான் நான் நீட்டாக செய்து தருவேன் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும்
ஆமாம்,
நீங்க சூப்பர் சார், நீங்க ஓகே
இல்லாம.
எங்கிட்ட எங்கிட்ட என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் நமக்கு தெரியப்படுத்துவோம். நாங்கள் இன்ஜினியர்
நீங்க அதை தெரியப்படுத்துங்க. ஆனா இவங்க வேலை ஏற்கனவே ஏற்கனவே கழிச்சிருக்கோம்.
அதிகாரமான மெம்பர்
மற்றது வந்து மற்ற ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இந்த கடல் அறுவடை இருக்கு, கடற்கரை அறுவடை இருக்கிற முழுக்கையும் வைக்க வச்சு அள்ளி போடுவோமுங்க.
அனுமதியோட நாங்கள் அதை செய்வோம்.
அள்ளி போட ரெண்டு நாள் பிறகு அந்த அதை நீங்க சேரோட சேரோட காய வச்சு சுரேன் சுரேன் ஏற்கனவே என்ன சுவாய குழு தலைவரோட காய்ச்சிருக்கு.
அதனால அதை காய வச்சு நாங்கள் அதை தரம் பிரித்து நாங்கள் அதை வைப்போம். அந்த அந்த
இருந்தாலும் நாங்கள் இப்போ உங்களுக்கு என்ன உறுதிப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல இந்த வீடியோ உங்களுக்கு முக்கியமானது காரணம் உங்களை நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் தரீங்கன்றதுக்காக தான் உங்களை காட்டுறதுக்காக
இல்லை, நாங்க உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் தருவோம்.
நீங்கள் செய்ய நாங்கள் ஒத்துழைப்பு பிரச்சனை இல்லை.
கரெக்டாக ஒத்துழைப்பு. சரி சரி, அதுக்கு தான் ஏன்னா எங்களுக்கு இப்போ என்ன ஒரு முன்னா புலம்பெயர்ந்த மக்கள் குருநாரை வந்து என்னடாப்பா செய்ய செய்ய இப்படியே வருது இப்படியே வருதுன்னு ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
எங்களுக்கு.
இந்த குற்றச்சாட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இல்லாமல் போகணும். உடனே செய்ய இயலாதுயா, எந்த வேலையும் உடனே செய்ய இயலாது.
செய்யல
அது போய் பேச்சு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள இதை இல்லாம இருக்கிறதுக்கு எங்களோட சப்போர்ட்டும் இருக்கும், உங்களோட சப்போர்ட்டும் கட்டாயம் தேவையா இருக்கு, சரியா?
கட்டாயம் நாங்கள் ஆமாம்.
நீங்க ஒன்று மனம் தர தருணத்தோட எல்லாத்தையும் செய்யுங்க. நாங்கள் எங்களை எங்களால் என்ன சப்போர்ட்டை உங்களுக்கு செய்வோம், சரியா?
சரி சரி.
சரிதானே?
ஆமாம்.
சரியா? மிக்க நன்றிங்க. எல்லாரும்
இதுல சந்திரன்.
இப்போ என்னன்னு சொன்னா, இந்த எடுக்கிற வடிவாகனம் இருக்குதானே, அதை வந்து காலமையும் இங்கே எங்களோட வாகனங்களோட வண்டிகளோட சேர்ந்து அதுவும் மோடட்டும், சாதாரண குப்பையும் எடுக்கட்டும்.
ஆ வணிகம் ஆ
அதுக்கு முடிய ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும், அதுக்கு கூட தேவையில்லை. சமையல் கழிவு கன நேரம் எடுக்காது. வாகனம் வந்தபடியா ஒரு மணியிலிருந்து மூணு மணிக்குள்ள அந்த தனியை அதை எடுத்து நாங்கள்
அது அது இருக்கு. அது
மற்றது சுரேன், இங்கே மூன்றாம் வட்டாரம் நான் எடுக்கிறேன் இல்லையாமன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க.
அதை தனித்தனியாக போட்டு அனுப்புறது.
எதுங்க
நீங்க மூன்றாம் வட்டாரம்னா இங்கே தனி தங்கி இங்கால சென்ட்ரோக்ல இருந்து சென்ட்ரோக்ல இருந்து இங்கால நீங்க அதை கட்டாயம் ஒவ்வொரு நாளும் கண்காணிங்க.
இருபத்தி மூன்று வீட்டு வீட்டு முன்னால் விட்டுறாங்க. அஞ்சு மாடி
ஆ அடுத்து அடுத்து எடுக்கிறாங்க,
எடுத்தாச்சு
முன்னால் விட்டுறாங்க மாதிரி
அடுத்து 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 அடுத்து
அடுத்து ஆ சரி. இப்போ இப்போ எங்களை இப்போ நாங்கள் செய்யற இப்போ நாங்கள் செய்ய நீங்க இங்கே இருந்து தொடங்கி ஐஸ் பிளான் மட்டும் எடுக்கணும்.
என்ன எனக்கு எங்களுக்கு வாகனம் பிரச்சனை.
கட்டாயம்.
சரியா? பின்ன கொஞ்சம் வேகமாக செய்வீங்கன்னா அடுத்து செய்யலாம்.
சந்திரன்
அதில் உங்களுக்கு வாகனம் தானே.
இல்ல, நான் வாகனம் வேண்டாம், கழிவு தானே, இந்த சாப்பாட்டு கழிவு தானே, அது மலை மலை எடுத்து கொண்டு போய் கொண்டு
ஆ அது என்ன சாப்பாடு கழிவும் வேற கழிவு தந்தாலும் எடுத்துக்கணும்னு டக்கம்
இல்ல இல்ல தனியா சாப்பாட்டு கழிவு சாப்பாட்டு கழிவு மட்டும். அது விடிய எடுக்கிறத நார்மல் கழிவு நீங்க இப்ப அதை தரம் பிரிச்சு கொடுக்குற மாதிரி
கழிவு தரம்
அது தரம் பிரித்து தான்
கொடுக்கலாம்.
தரம் கழிவு.
அது நார்மலாக அதை நான் அனுப்புறதுக்குரிய அனுமதியை வந்து நான் கேட்கிறேன்.
ஆ
காலை மரம்ங்கிற வாகனம் நேரம் கொண்டு நேரம் கொண்டு
இன்ஜினியர் அதை அனுமதி எடுத்து இன்ஜினியர் கொண்டு அங்கே பறிக்கிறது கொஞ்சம் கூட போட்டால்
ஆ
அதான் ஏன்னா இங்க திரட்டு மையத்துல இப்ப என்னன்னா திரட்டு மையத்துல கொண்டு இல்ல என்னடா இனி திரட்டு மையத்துல கொண்டு வந்து இதை கொட்டி திருப்பி திருப்பி தெரிகிறது மினக்கட்டும்.
நாங்கள் அதை செய்யலாம். இந்த இந்த அனுமதியெல்லாம் நாங்கள் செய்யலாம். மேலதிகாரி அனுமதி கட்டாயம் செய்யல வச்சு அதை போட்டு சிரமமாக இருக்கு.
அந்த வாகனத்துல அப்படியே நேரம் கொண்டு அங்க கல்லூட்டா வழியில கொட்டக்கூடிய மாதிரி ஒரு அனுமதி
ஆ
இருந்தா சுகம் உங்களுக்கு.
எடுத்துட்டோம்னா சுகம்.
சரி சரி.
அந்த ரேஞ்சிலே கொண்டு போய் போடணும்.
இப்போ எங்களுக்கு எங்களோட நோக்கம் வந்து ஏன் இந்த குருநாருக்க சரி குப்பை இல்லாமல் செய்யணும்னா எங்களை முழு நோக்கம்.
குப்பை இருக்கக்கூடாது, குப்பையை வந்து நீட்டாக இருக்கணும்னு அரசு தான்.
அதுக்கு தான் நீங்கள் ஒத்துழைப்பு தரணும். நாங்கள் எங்களை ஏன்னா அப்புறம் இந்த மக்களும் எல்லாரும் வந்து எங்களை குருநகரை வந்து குப்பை பற்றி சாட்டுக்கு தான் இருக்கு. எந்த எல்லாம் குப்பை விட்றாங்க குப்பை விட்றாங்க யாருக்கும் திருந்தா இப்போ நாங்கள் இப்போ உதாரணத்தை நீங்களே காட்டியிருந்தீங்க. ஆனால் இப்போ பிரிக்காமல் கொள்ளாமல் தரது அப்படியா அது அவங்க சனத்தில் இதான் நாங்கள் அவங்களுக்கு முழிப்புணர்வு அவசியம். அதை போய் குழந்தைக்காமல் நீங்கள் இதை பார்த்து செய்ய பாருங்க.
இல்லை, நான் இப்போ இங்கே வந்து பொறுப்பெடுத்து இருக்கிறாரு. எங்கள் சுரேந்தர் நல்ல நல்ல ஒரு நல்ல பிள்ளை.
ஆ
என்ன இங்கே வந்து சொல்லி நல்ல நல்லா காய்ப்பாங்க. அவர்கிட்ட நானும் நல்ல சில இதில் அவர் சொன்ன வேலையெல்லாம் நான் நேரில் நிறைவேற்றிருக்கேன். அந்த சீட்டு, அதாவது வந்து அந்த ஐஸ் ஃபேக்டரி பக்கத்தில் இருக்கிற அந்த பொம்மை நீங்கள் பார்க்க மாட்டீங்க, எவ்வளோ நீட்டாகி வச்சிருக்காங்க.
உமனுக்கு
அப்படி எல்லாம் ஆட்டி கொண்டு வந்து தரம் பிரித்து வச்சிருக்க.
சரி, நேற்று செய்தது அப்புறம் போட்டிருக்கலாம்.
போட்டு
அந்த பீச்
இப்போ
இருக்கு
ரோட்டில் பீச் ரோட்டில் பீச்
நாங்கள் நாங்களும் வந்து கேமரா போடணும் அந்த
பீச் ரோடு தான்
ரோட்டில் அது ஒரு வளர்ப்பில் கிடந்த
முள்ளு கம்பி
ஆ அதான்
முள்ளுக்கம்பி வள
எல்லாம் ஆட்டி போட இன்றைக்கு நாங்கள் அந்த மரத்தை பார்த்து இன்றைக்கு சொன்னையில் ஒரு நாலஞ்சு பேர் சனம் எறிஞ்சிருந்தோம். அப்போ இப்படி ஒன்று செய்யலாம். நாங்கள் எப்படி நாங்கள் செய்யறது
நாங்கள் நாங்கள் ஏன் இப்போ நாங்கள் திட்டம் பண்ணுவோம் அஞ்சு கேமரா கூட போகிறோம். இப்போ ஐஸ் பிளான் ஒன்று நீங்கள் சொன்னீங்களே அது இதை ஒன்று, அஞ்சு மாடி கட்டி ஒன்று, அஞ்சு மாடி கட்டி ஒன்று, இன்னும் நாலு இன்னொரு இடத்துல போட போகிறோம்.
அது அஞ்சு மாடி கிட்ட கட்டாயம் அஞ்சு மாடி கிட்ட தேவை.
போட்டுட்டு கண்காணிப்போம். போலீஸ் போய் ஒரு இதாண்டு கொடுக்க போகிறோம். எல்லாருமே சேர்ந்து போவோம். சேர்ந்து
அதே மாதிரி டஸ்ட்பின் நாங்கள் தண்ணியில் வச்சிருக்கோம், போத்தல் போடுறது.
ஆ
அந்த டஸ்ட்பினுக்கு எல்லாம் ஜனம் கொண்டு போய் சாப்பாடு காய்ச்சி எல்லாம் போட்டு நிறைய நாளை கிடக்கு.
சாப்பாடுகளை பார்க்குறோம். அந்த அந்த பீச்சை சந்திக்கிட்டே இருக்கிற உடனடியாக
என்ன
இப்ப ஏத்த போறோம் வாகனம் வந்துட்டேன்னா சொல்லி நாங்க
வாகனம்
வாகனம்
சனிக்கிழமை
இல்லை, நாங்கள் இப்போ ஏற்ற வாகனம் வந்துட்டா
இல்லை, இப்போ இன்றைக்கு இப்போ காய்ச்சிட்டேன். இப்போ ராகுல் இப்போ ராகுலும் வந்து கான் பெரியாள் அனுப்பி இருக்கிற ஆக்களை நான் அவளை போய் சந்திப்பேன். சரியா? இவரை உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். ஏற்கனவே வாய்ப்பு சரியா? மற்றது உங்களோட சப்போர்ட் கட்டாயம் தேவையா இருக்கிற
ஒரு ஒரு பிரச்சனை நீங்கள் நான் இந்த இந்த டைம்
சேட்டு சார்
ஆ
நான்
வந்ததுலேருந்து அந்த சேர்ட்ட சப்போர்ட் வந்து பெருசாக தான் இருக்கு எங்கள் ஊருக்கு.
ஆ சரி, பார்க்க தெரியும்.
நான் வந்து வீட்டை போகிற சூழ்நிலை வராது.
நிறைய வேலை நாங்கள் செய்கிறோம்.
நான் ரெண்டு மணி கூட மேலதிகமாக நின்று செய்யக்கூடாது. மூணு மணி வரை நிற்கலாம் நிற்பேன். எனக்கு நான் பின்னரம் வரை நிற்கலாம், மேலே நிற்பேன். சொல்லி ஆனால் கட்டாயம் எல்லாம் நீட்டாக இருப்போம், நம்ம இருப்போம். அந்த சூழலை பாருங்க. நான் வந்து சின்ன இப்போ கேனெல்லாம் சின்ன சின்ன கேனெல்லாம் செய்து கொண்டிருக்கேன்.
ஆ
எனக்கு ஆளனையும் காணல, வேலை காணணும் ஒழுங்கு இல்லை, லீவு பிரச்சனை. அடுத்தது பயனுள்ள வண்டியில எல்லாம் எனக்கு விடாமல் இருந்த வண்டியில எல்லாம் உண்மையில எனக்கு இப்போ உங்களை அந்த காலத்தில் எல்லாம் கட்டாயம் செய்து அவங்க அப்படி எனக்கு லேபர் காணாத பிரச்சனை வந்துள்ளது.
ஆ
அடுத்தது இப்போ இந்த டிராக்டர் வாகனம் எங்களுக்கு மூன்று வழியாக இருந்த வாகனம் எங்களுக்கு இல்லை.
என்னென்ன இப்போ எங்கட எங்கட என்னன்னா மற்ற ஊரை விடைங்க எங்களை ஊர் சனத்தொகை குறை, சனத்தொகை கூட. அப்போ அதான் எங்களை ஊர்ல கூட குப்பை மற்ற எங்களை ஊராக்கள் எந்த நேரம் சாப்பிட்டு வந்துருக்காங்க. இப்போ தெரியும் தானே, எங்களை ஆக்கள் எந்த நேரம் சாப்பிடுறதுன்னா குப்பை கொஞ்சம் வரபடியா கொஞ்சம் மாற்றங்களை செய்யுங்க. சரியா? எங்களை இவ்வளோ நேரம் நின்று எங்களை இல்லை முழக்கம் தந்ததுக்கு நன்றி, இதெல்லாம் பார்த்ததுக்கு நன்றி. சரியா? ஓகே, நாங்கள் சனிக்கிழமை.
மற்ற இன்னொரு விஷயம் என்ன, சின்ன கூட இருக்கிறது எங்களை மீனவருக்கு தெரியும்.
சரியா? ஓகே, நன்றி நன்றி. உறவுகளை பாருங்கள், இந்த காணொலியை நாங்கள் முழுக்கா போகிற போகிற பாருங்க.
கட்டாயம் வேணுன்னா
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பாருங்க இந்த பீட்டர் சந்தி சந்தியம்மன் கோயிலுக்கு அருகில் இருக்கிற இதை உடனே நாங்கள் நின்று உடனடியாக ஏற்ற சொல்லியிருந்தா ஏற்றுறோம் பாருங்க. இவ்வளோ நாளும் கிடந்த இது இன்றைக்கு உடனடியாக நான் கழிச்சு மாநகர சபை உறுப்பினர்கள் உடனே வேன் கொண்டு வந்து ஏற்ற சொல்லி நானும் நிற்கிறோம். இதை பற்றி சொல்கிறேன் சொல்ல யாருக்கு
என்னன்னு சொன்னால் நாங்கள் உண்மை நாங்கள் சுகாதார குழுவில் இருக்க நாங்கள் இது முதல் வச்சதுக்கு காரணம் பிளாஸ்டிக் போத்தல் வைக்கிறது மட்டும்தான் இந்த பின்ன நாங்கள் அதுவும் அவ்வளவோ விழிப்புணர்வு அப்படி இருக்க இதுக்குள்ள வந்து சாதாரண குப்பையிலேருந்து பொது குப்பையிலேருந்து எல்லா குப்பை சமையல் கழிவுலேருந்து எல்லாத்தையும் போட்டால் நாங்கள் என்னென்று இந்த ஊருக்கு நல்லது செய்கிறதுன்னு தான் தெரியாமல் இருக்கு. இப்போ நாங்கள் திருப்பி அதை மாணவர் சபை திருத்த மையத்துக்கு அனுப்புகிறோம். இந்த இந்த பின்னை கொண்டு போய் அதை தூக்கியே இல்லாமல் இருக்கு.
இங்கே பாருங்க, இது இவ்வளோ பேர் நாலு பேர் கொண்டு நாலு பேரே தூக்கி இல்லாமல் இருக்கு பாருங்க.
அப்படிதான்
இங்கே பாருங்க, இதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் வந்து இப்போ கணக்கு இன்றைக்கு எத்தனையோ இதை எடுத்துட்டோமே இல்லை இன்றைக்கு மட்டும்
தனியாக பிளாஸ்டிக் இது வந்து இப்போ ஆலயத்துக்கு முன்னுக்கு இருக்கிறது எல்லாரும் எல்லா எல்லாரும் வழிபாட்டுக்கு வந்து போகிற இடத்துல வந்து இப்படி வேலை வேலை செய்தால் ஒன்றுமே செய்யணும். அதை தாங்க அதுக்குரிய இடத்துக்கு நாங்கள் அனுப்புகிறோம். இதான் எங்களோட ஊருக்கு இருக்கிற பிரச்சனை.
இந்த இதெல்லாம் புல்லு புல்லு எல்லாம் அண்ணா அந்த தையா அந்த புல்லு எல்லாருக்கும் அடுங்கி விடையா அடுங்கிற துப்புராக்கி விடுங்க.
நாங்கள் மாணவர் சேவை தனியாக இது குற்றம் சாட்டி கொண்டிருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற எங்களோட மக்கள் செய்கிற பிரச்சனையை நேராக பார்க்க வேணும். இப்போ அதான் இன்றைக்கு நான் நேராக வந்திருக்கேன்.
இங்கே பாரு, எல்லாம் எடுங்க, எல்லாம் எடுங்க, எல்லாம் எடுத்து விடுங்க, எல்லாம் எடுத்து அங்கே பாருங்க. பெயிண்ட்டுகள் இதுகள் எல்லாம் அஞ்சு வாங்க. அவங்களும் என்ன செய்கிற இவ்வளோ பாருங்க, யோசிச்சு பாருங்க. எத்தனை நாளாக இது கிடந்தது. இப்போ வந்து நாங்கள் டக்கு டக்குன்னு இப்போ மூன்று நாள் எடுத்துட்டோம். எத்தனை இதை எடுத்து வந்துட்டோம். இந்த இப்போ இந்த மாணவர் ஊழியர்கள் நிற்கிறாங்க பாருங்க. இந்த ம். ஆ. நீங்கள் இது தும்பு அந்த போத்தல இருக்கு இல்லையா? அல்ல, நான் தும்பு தறி ஒன்றை சொல்ல, உங்களோட பல ஒன்றை இந்த இந்த இது ஒன்றும் இல்லை, விளக்கு மாறு. அதாவது இது வந்து கோயிலுக்கு இந்தியாவில் எங்களோட பீட்டர் சந்தி இந்த பாருங்க, இந்த பீட்டர் சந்தி மாதாவை பாருங்க. இந்த மாதா இது புதமா கோயில். இந்த பாருங்க, இந்த புதமா கோயிலுக்கு இந்த
சொல்லுங்க அம்மா.
இந்தியாவில் ஒன்று இந்தியாவில் வந்தால் புதமா கோயில் பாருங்க.
லைட்டா?
இந்தியாவில் புதமா கோயில்.
ஒரு ஒரு இரவு வந்து நம்மள சமைச்சு
இப்போ இந்தியாவில் இது பீட்டர் சந்தி இது கோயிலுக்கு முன்னால் இந்த இதை வந்து இன்றைக்கு இப்போ கனகாலமாக கிடந்தது. இன்றைக்கு நான் வந்து பிடிக்க முடியல, கணக்கடத்தை புளிய பண்ணிக்க இல்லாமல் எடுத்து காட்டையில் ஆக போயிட்டு நான் ஒரு சில முக்கியமான இடங்களை நான் எடுத்து காட்டிக்கின்றிருக்கிறேன் பாருங்க. இந்த முழு இடம் இன்றைக்கு உடனடியாக மாணவர் சபையை வச்சு துப்புரவு செய்து ஊருக்குள்ள எல்லா கஞ்சலையும் எடுக்க சொல்லியிருக்கோம்.
ஓ, அது பிரச்சனை. ஓ,
ஏழை குடிகளோ செய்கிறோமையா அவங்களும் வந்து அவங்கள அவங்களும் இப்போ தரம் பிரித்து தர இல்லைன்னு முன்னுக்கு போட்டுருக்கோம்.
லைட் இல்லை இங்க. வெளியே ரோட்டு ஒன்றுக்கும் லைட்
காணொலியை பாருங்க.
இந்த
இல்லையா?
இப்போ உடனே நான் செய்கிறப்ப என்னை மழை பெய்ய
பதினஞ்சு பதினஞ்சு லைட் வருது.
எங்களுக்கு கட்டாயம் வந்து முன்னுக்கு
நானும் சுரேனும் இதில் ரெண்டு மழை ரெண்டு ரெண்டு இந்த இதை எடுத்து இருக்கிறோம்.
நான் சொல்றது அங்காள
வந்து அவங்களும் வேலை செய்யணும்னா பாருங்க. எங்களை மக்களும் கட்டாயம் திருந்த வேணும்.
பிரச்சனை அந்த வீடு
ரெச்சநாடு அம்மாட வீடா?
மக்களுக்கு கட்டாயம்
பிரச்சனை நகர்
அந்த ரோட்டா?
விழிப்புணர்வு இருக்கணும். கட்டாயமாக நீங்கள் குருநாள் மக்கள் இந்த வீடியோ
பிரச்சனை.
வானமத்திக வீட்டு பக்கத்து.
பார்க்குறீங்களா இருந்தால் கட்டாயமாக இதை பார்த்தாவது கொஞ்சமாக யோசிச்சு இந்த குருநாள் இருக்கிற இனியாவது குறைக்க பாருங்க,
ஓ
நான் நிக்கி போலாக்கடை வீட்டுக்கு அந்த சந்தி ரைட்டா?
போடுறத குறைங்க. அவங்க மாணவர் சபையில் குற்றம் மாணவர் சபை செய்து இருக்கு. நான் இன்றைய போய் இல்லாமல் பார்த்துட்டு மாணவர் சபை எங்களை ஆக்கலாம் நம்புற
அந்த சந்தி ரைட்டா
வைக்க
இடமெல்லாம் போட்டு போட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
உள்ளுக்கும் போகணும். நான் செய்தார். ஆ ஜெரால்டா,
குறை மக்கள் மாறுங்க, மாறி மாறி ஒரு ஒரு எங்களோட சமுதாயத்தை அடுத்த இழந்த இளம் பிள்ளைகளுக்காக வடிவான ஒரு குருநாரை
பரவாயில்லையா? உங்களுக்கு இந்த அடுத்த ரோடு.
உங்களுக்கு அதுல நாலு லைட் போட்டு தரணும்.
அமைச்சு கொடுக்கறதுக்கு செய்யுங்க. நன்றியா, நன்றி.
சரியா?
இந்த காணொலியை பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க.
இந்த அப்படி ஒரு கிழமை தாங்க.
ஓகே.
பதினஞ்சு லைட் வருது. அதை நம்ம
அம்மான் வந்து அம்மாடி இவரான் அம்மான் கேட்டாங்க சில பேர் அம்மா நாரண்டு, இவரான் அம்மானா சந்துரு நீ கேட்டீங்க அம்மா நாரண்டு, இவரான் அம்மா. பாருங்க இந்த மலைக்கே வாங்க பாருங்க எப்படி எவ்வளோ நீட்டாக செய்தாங்கன்னு பாருங்க. இப்போ இப்போ பிள்ளை கிடந்த கடைக்கு எவ்வளோ நீட்டாக செய்து வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. உடனே டக்குன்னு நகர்த்திட்டோம். அவங்களுக்கு நன்றி, அவங்களும் செய்து இருந்துருக்காங்க. ஓகே, இந்த காணொலி எவ்வளோ முழுமையாக பாருங்க. மக்களை இந்த பாருங்க, இந்த எடுக்கிறாங்க பாருங்க. இந்த புல்லா வேலை, இந்த புல்லா அவங்கள வேலை செய்கிறாங்க ஆக்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இது வந்து தண்ணி டேங்கி கிட்ட நிற்கிறோம் பாருங்க. தண்ணி டேங்கி தண்ணி டேங்கி கிட்ட இந்த வேலை நடக்குது. அப்போது அங்கே பீட்டர் சந்தி இந்த தண்ணி டேங்கி காரு கடந்த எடுத்த நேற்று எடுத்த இதை இன்றைக்கு ரெக்டரில் ஏற்றுறாங்க பாருங்க. இந்த இந்த கார் இந்த இந்த சின்ன தண்ணி டேங்கி இந்த பாருங்க.
நேற்று அடுத்தது இன்றைக்கு ஏற்றுறாங்க. எங்கே ராவண்டாக்கள்? நீங்கள் ராவண்டாக்களா?
ஓ ராவன்
அப்போ இந்த பெரிய கானார் செய்கிறவங்க
செய்து வருவாங்க. மழை பெய்யக்கூடிய விடையில போல
இப்போ காமனத்தை அதை வரண்டாங்களே, அந்த பெரிய யானையும் செய்ய சொல்லையா வந்துருப்பாங்களா?
வந்திருப்பாங்க வந்திருப்பாங்க.
சரியா. இந்த புள்ள எடுக்க கீழே அதுக்கு விழாமல் எடுங்களா?
மெம்பரா அண்ணா? நீங்க
எடுங்களேன். நான் நான் மெம்பர் இல்லையா?
மெம்பர் இல்லையா அண்ணா?
சரி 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 சரியா? சரி. இந்த பாருங்க, இதை பாருங்க, எவ்வளோ பிரச்சனை இங்கே. அது விழுகுது விழுகுது,
நேற்று ஃபேஸ்புக்கில் போயிருக்கேன்.
எல்லாம் விளையாட்டு இருக்குயா. வடிவம் எடுத்து விடுங்களா? ஓகே. என்ன அந்த திருப்பி காரங்கள் வந்தால் திருப்பி திருப்பி திருப்பி
அதான் மெம்பரா அண்ணா? அண்ணா
உங்களை சுப்பேசர் எடுக்கலையா? நான் நான் சரி நான் வழி நான் இவ்வளோ பிரச்சனை என்ன பார்த்தீங்க என்ன?
இல்லை, அப்படியே தெரியாது, தெரிஞ்சாக மாட்டேன்.
ஓகே, இதான் சின்ன தண்ணி டேங்கிட்ட நிற்கிறோம். இதான் திரட்டு மையம் ஐயா. இந்த திரட்டு மையத்துக்கு முன்னால் இருந்து இதெல்லாம் எடுக்கப்பட்டது பாருங்கள். அடுத்து இங்கே கொண்டு வந்துட்டோம் பாருங்கள்.
வாகன
வணக்கம் உறவுகளே, இந்த எல்லா வேலையும் இன்றைக்கு கூடுதலாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்க, இந்த பெரிய கானையும் இன்றைக்கு இங்கேருந்து அண்ணாசில் மட்டும் எடுக்க சொல்லி இருக்கு பாருங்கள்.
ஆறு மணில திடீர் நான் பாருங்க வேலைக்கு.
இது பெரிய கான் பாருங்கள். இங்கே இந்த கடற்கடையில் அங்கால போயிடுச்சு, முன்ன பின்னால் போயிடுச்சு கொஞ்சம் கடற்கடை தண்ணி ஞாயிற்றுக்கிழமை எடுப்பாங்களா அந்த இது பைக்கை வந்து எடுக்கு ஞாயிற்றுக்கிழமை அந்த கடற்கடையில் எடுப்போம்.
சரி, திரும்ப அல்ல பரவாயில்ல.
அல்ல போ, அள்ளி விடும் அள்ளி விடும்.
அது குப்பையில் எடுத்துட்டாளுங்க அவ்வளவு.
இல்லை குப்பை அந்த இது கிடக்கு ஐயா.
ஒரு கொஞ்சம் எதுங்க
சரி, அந்த போய் பாருங்கள் கிடக்கு. நான் நேற்று இப்போ பார்த்தேன். நான் நிலத்தை இல்லை அந்த இதில் கஞ்சல் கிடக்கு எடுத்து விட்டுட்டா கொஞ்சம் இதாக இருக்கும் பாருங்கள்.
அது நிலத்தை கண்டி பிரயோசனம் இல்லை.
என்ன கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்து
என்னண்டா என்னண்டா இப்போ அந்த அங்கால கான் இருக்குல்ல, அதுக்குள்ள மண் கொஞ்சம் நிற்கிது தாயமா.
இங்கே பாருங்கள்.
அப்ப நீங்க ஒரு ஏழு எட்டு பேரும் கூட நல்ல நல்ல விசுவாசமான ஆக்களை போட்டு ஒரு ரேட்டை பண்ணி அந்த அவ்வளோ ஃபுல்லாக்கி சரியா?
நான் புல்லாண்டே க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறோமா? இந்த அண்ணாசில் மட்டும்.